தள்ளி நீங்க பொறி பிறக்கும் பிள்ளை பேசும்போது. கை தட்டுங்க. என்ன
மகாவர்ஷினி. அனைவருக்கும் வணக்கம்.
மகாவர்ஷினி.
நான் இப்போது கர்ம வீர காமராஜர் பற்றி சில வார்த்தைகள் பேச வந்தவளை. தென்னாட்ட காந்தி, கர்ம வீர பெரும் தலைவர், படிக்காத மேதை என பல பெயர்களால் அழைக்கப்படுபவர். கல்வி கண் திறந்த காமராஜர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். இவரது தந்தை குமாரசாமி, தாய் அசுவாமி அம்மா. இவர் ஏழை குடும்பத்தில் பிறந்தார். இவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு பலமுறை சிறைச்சாலையில் சென்ற வீரர். இவர் மதிய உணவு திட்டத்தை உருவாக்கி ஏழை எளிய மாணவருக்கும் கல்வி பயில வழிவகுத்தார். நன்றி, வணக்கம்.
அழகு அழகு, சிறப்பான பேச்சு. பரிசு வாங்கி கொடுப்போமா? பேர் என்ன சொன்ன? பேர் என்ன சொன்ன? மகாவர்ஷினி. பதுமா, உன் ஃப்ரெண்டா? ஆ ஆ பார்த்தேன், உன் ஃப்ரெண்டா தான் இருக்கு. அடுத்தபடியாக காவியா. காவியா சர்வீஸ். காவியா கொடுத்தாச்சோ? சர்வீஸ் மதன் வைத்தீஸ் லகிதீசா. சூப்பர், அழகா கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆ பாட்டு பாடுறா. போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவ சிறுமிகளுக்கும் மிக்க நன்றி. மற்றும் நன்கொடை கொடுத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு தந்த நமது ஊரை சேர்ந்த பெற்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் சிறு சிறுமிகளுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஆ அனைவரும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவரும் தங்கள் இனிப்புகளை வாங்கி செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வரிசை போடுங்களே.
நடுவினில் ஒரு ரோஜா,
விழாவை சிறப்பித்தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கொண்டு
காமராஜா. நடுவினில் ஒரு
கல்வி திருநாளாம் காமராஜர் பிறந்தநாளை பிறந்த நாளை முன்னிட்டு கிங் மேக்கர் இளைஞரணி நடத்திய பேச்சு போட்டி சிறப்பாக நடைபெற்றது.
மக்களின் ராஜா.
அனைவரும் இனிப்புகளை வாங்கி செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனையோ தலைவருண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, அத்தனையும் பெற்றவர் தான் காமராஜா, எங்கள் காமராஜா.
ஹலோ.
மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ.